நீங்க யாழ்ப்பாணத்துல ஒரு இடம் விட்டு செய்ய மாட்டீங்க, நீங்க கொழும்புக்கு கொண்டு போங்க, அங்கதான் செய்வினம்ண்டு. ஆனா நாங்கள் இங்க இருக்கிற திறமையான ஆக்களை வச்சு செய்யறோம்.
போடலாம்.
சமைக்கிற புகை எதுக்கால போகணும்னு
பரவாயில்ல ப்ரோ, நல்லா செஞ்சிருக்காங்க ஒர்க்லாம்.
மேல ஃபிளைட், அது ஃபிளைட் இதை தான் காட்டினாங்க.
ப்ரோ. இதெல்லாம் பாத்தீங்களா எவ்வளவு இதா செய்திருக்கு நேர்த்தியான.
ஃப்ளைட்டு.
இன்னும் கவனிக்கல இந்த.
இல்ல இல்ல, அதான் அதுல வித்தியாசம். முன்னுக்கு இருந்து பாக்குறாங்களுக்கு அது வேன் மாதிரி தெரியணும், இதுக்கு இங்கால அது வீடு ஃபீலா இருக்கும்.
கேபின்.
இது ஓ
வேற ஜம்ப் பண்ணி பாருங்க, முடியாது.
வேணாம் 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 வேணாம்.
என்னென்னலாம் செய்யறாங்க.
வேற லெவல்.
இதுக்குள்ள கொண்டுடலாமா? வேற என்ன
என்ன பிரச்சனைனா என்ன பண்ண யோசிக்கணும். நிறைய
சைன் வச்சுட்டு வாங்க, உங்களோட உயிருக்கு ஆபத்துண்டா நாங்க பொறுப்பு இல்லைன்னு.
நீங்களும் வச்சு போட்டு தானே போறீங்க?
அதான் நாங்க வச்சுட்டு தான் போறோம்.
கை கட்டுங்க.
இவர்தான் இந்த கை கட்ட சொல்றாரு.
கட்டுங்க வன்னியோட கட்டுங்க.
வணக்கம் எல்லாருக்கும், அடுத்த காணொலியில் சந்திக்கிறோம். இங்க தமிழ்நாட்டுல இருந்து நண்பர்கள் வந்து நிக்கிறோம். வந்து பார்க்க எல்லா இடமும் வந்து சுத்தி காட்டுறோம். எங்களால ஏழுமான அளவுக்கு ஓடிக்கொண்டிருக்கிறோம்.
ஆமா, எல்லா இடத்துக்கும் காட்டுறாங்க.
ஓகே தானே? இல்ல
அதெல்லாம் ஒன்று.
இப்ப இவங்களை பார்த்தா நண்பர்கள் மாதிரி இல்லையோ?
நாங்க தமிழ் ஊர் இல்லையா? அப்ப நாங்கள்
இவங்களை பார்த்தா நண்பர்கள்.
தான் வந்திருக்கிறாங்க. இங்கால எங்கட நண்பர்களும் வந்திருக்கிறாங்க. இல்ல இங்க நாங்க காட்டிட்டு இப்ப இஞ்சால ஆக்களை அனுப்ப போறோம்.
தமிழ்நாடு தான்.
வன்னிக்கு இவருக்கு அனுப்ப போறோம்.
வன்னிக்கு யாழ்ப்பாணத்துல இருந்து வன்னிக்கு ஆக்களை அனுப்புறோம்.
வன்னி என்ற பேரை கேட்டாலே எனக்கு இப்ப வேற ஏதாவது ஞாபகம் இருக்கு, வேற ஒன்றும் டவுட் ஆகாம இருக்கு.
சரி சரி, இன்றைக்கு என்னன்னா வந்து இன்றைக்கு அப்படியோ இருக்கேக்க எங்களுடைய பிளானையும் வந்து சொன்னாங்க. அந்த வேன் எடுத்துனாங்களா, அதை வந்து விடா மாத்தி கொண்டிருக்கிறோம். நான் நினைக்கிறேன் இந்த காணொலி வந்து நீங்கள் அது மாத்தினா பிறகு இப்ப இவன் நிக்க போட மாட்டேன், போனா பிறகுதான் போடுவேன் கிட்ட முட்டை.
போடுவோம், எப்ப வருமானம் எங்களுக்கே தெரியாது.
அதான் இந்த வாகனம் முடிஞ்ச பிறகுதான் இந்த காணொலி பார்ப்பீங்க. பார்க்க இன்றைக்கு அந்த முக்காவாசி வேலையை முடிஞ்சிருக்கு. அப்ப சொன்னான் இப்படி வந்து வேன்ல இப்போ ஒரு பயணம் ஒன்று செய்ய இருக்கு இன்றைக்கு. ப்ரோ நல்ல விஷயம், தமிழ்நாட்டுல எல்லாம் இப்படி இருக்கு, செய்தே இருக்கு, கணக்கு பேர் செய்யறாங்க.
கணவர் செஞ்சது
இன்றைக்கு நீங்க ஒருக்கா இப்போ ஆக்களை கொண்டு வந்து காட்டுவோம்னு நினைச்சேன். ஏன்னா வந்து இங்கேயே செய்யக்க ப்ரோ சொன்ன வந்து நீங்க யாழ்ப்பாணத்துல ஒரு இடம் விட்டு செய்ய மாட்டீங்க, நீங்க கொழும்புக்கு கொண்டு போங்க, அங்கதான் செய்வினம்ண்டு. ஆனா நாங்கள் இங்கே இருக்கிற திறமையான ஆக்களை வச்சு செய்யறோம் தொடங்கி இருக்கிறோம். ஒருக்கா நீங்கள் பார்த்துட்டு உங்களுடைய அனுபவம் எக்ஸ்பீரியன்ஸ் என்ன மாதிரி இருக்குன்னு.
கூட்டிட்டு போவீங்களா எங்களை?
மற்றது இவரும் இன்றைக்கு தான் பார்க்க போறாரு ப்ரோ. வன்னி பிளாக் ப்ரோ இன்றைக்கு தான் பார்க்க போறாரு.
நானும் மட்டும் தான் பார்க்க. அண்டைக்கு விட்டுட்டு போனதுக்கு அப்புறம் வேற தானே நான் விட்டுட்டு போ.
அன்றைக்கு வா விட்டுட்டு போ வந்தோம் நானே தான் சொல்ல வேணும். சரி பாப்போமா, இந்த யூடியூப் பட்டாலுமே இன்றைக்கு தான் பார்க்க போயிடும்.
ஓ
அவையில் டைம் கேட்போம், ஏதாவது சஜஷன் ஏதாவது கேட்டா நாங்களும் மாற்றக்கொள்ளி கொடு.
ஆனா முன்னுக்கு இந்த ரிபன் ஒன்றும் பட்டி போறேன் இல்லையோ.
இல்ல அது ஓப்பனிங்கு எல்லாரையும் கூப்பிடுவோம் ரிவனுக்கு.
நீங்க வாங்க, முன்னுக்கு வாங்க.
ப்ரோ இதான் ஒரு பழைய வேனு, எங்கட ஊர்ல இந்த வேன் எடுக்கிறதே இது.
இதுதான் முக்கியமான ஆள்.
பெரிய சாதனை மாதிரி.
ப்ரோ இதால வாங்க ப்ரோ, உள்ள வாங்க ப்ரோ. எப்படி இருக்கு
ஓ பா
எப்படி இருக்கு
சூப்பர், அருமை.
ப்ரோ, நல்லா படுத்து தூக்கிட்டே போறதுக்கா ப்ரோ?
ப்ரோ? அதுதான் ப்ரோ, இதுதான் எங்கட குடும்பம்.
இது படுத்து தூங்க அப்படி ஆளுக்கு ஏழாண்டாவது போட்டு மூடி விட்டுருவோம்.
மூடி போட்டுருவீங்க.
உள்ள ஏறி வாங்க ப்ரோ, அதால ஏறி வாங்க.
ப்ரோ கிச்சன், ப்ரோ கிச்சன் உண்டா?
கிச்சன் இதுல போடுறோம் ப்ரோ.
ஓ சூப்பர் ப்ரோ, வேற லெவல் ப்ரோ.
என்ன ஃப்ளைட் அது?
ப்ரோ பரவாயில்ல, இவ்வளோ ஹைட் இருக்கு ப்ரோ.
அதான் ப்ரோ சொப்பு ப்ரோ எங்கட வீட்டுக்குள்ள வந்துக்கிறேன்.
ப்ரோ ஆனா இது மாதிரி இருந்து வச்சுங்க, எங்கேயுமே நீங்க ரூம் போடவே வேண்டாம். அழகா ஜாலியா நீங்க ஊர் ஃபுல்லா சுத்தலாம்.
அதுக்குதான் அதுக்குதான் ப்ரோ.
நாங்க கொஞ்சம் லேட்டா வந்திருக்கலாம்னு தோணுது. நாங்களும் சேர்ந்து இதுல சேர்த்து சுத்தி இருக்கலாம் ஊருக்கு. கொஞ்சம் சின்ன முன்னாடியே வந்துட்டோம்.
ப்ரோ இதுல இது இப்படி இதுல பெட் செட்டப் க்ளோஸ் பண்ணி வரும். இது பெட்டா இருக்கும். இதை தூக்கி வச்சா இது குஷனா மாறும். அப்படி கணக்கு என்ன செய்ய வேண்டியிருக்கு. இது இப்போ 60% தான் ப்ரோ. இங்க வாங்க, நீங்க என்ன யோசிச்சு வந்துருக்கீங்க
ப்ரோ இதுல டிவிலாம் எங்க ப்ரோ?
இல்ல நான் இல்ல சமைக்கிற புகை எதுக்கால போகணும்னு
இல்ல அவர் ஜோசிக்கிறதுக்கு சமையல் போடலாம்.
பாத்தீங்களா? வண்டி பிளாக் ப்ரோ பாருங்க.
இடைக்கிடைக்கு எப்படி ஃபேமிலி அடிப்பார்.
இல்ல
எங்களுக்கு கல்யாணம் கட்டினாங்கள் பெர்மனண்டா வீடு இருந்தா சரி, நாங்கெல்லாம் சிங்கிள் தானே. நாங்கள் போற இடங்கள்ல இப்படி நிப்பாட்டிட்டு படுக்க
அப்ப நாங்க வலிக்கிறோம், வாங்க நீங்க வாங்க.
அட
வேண்டியதா.
ப்ரோ, இது எத்தனை நாளா வேலை நடந்துட்டு இருக்கு ப்ரோ?
என்னோட கட்சிக்கு ஒரு ஆள் வந்துட்டு தரேன்.
இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 15 நாளா நடந்து கொண்டிருக்கு
15 நாளா. பரவாயில்ல ப்ரோ, நல்லா செஞ்சிருக்காங்க ஒர்க்லாம்.
மேல ஃபிளைட், அது ஃபிளைட் இதை தான் காட்டினாங்க.
ப்ரோ. இதெல்லாம் பாத்தீங்களா எவ்வளவு இதா செய்திருக்கு நேர்த்தியான.
ஃப்ளைட்டு.
உங்க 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 ஆர்டிஓ ஒத்துப்பாங்களா?
ஆனா இந்த சைட்டுக்கு அடிக்கலாம்
உங்க ஆர்டிஓ
இதுக்கு அந்த பெர்மிஷன் எடுக்கணும்.
வேற லெவல்ல இருக்கணும்.
அதான் கேட்குறேன், பர்மிஷன்
இந்த சைட்டுக்கு
அப்படி
கொடுப்பாங்களான்னு கேட்குறேன்.
அடிக்கலாம்.
இல்லைன்னா அப்படி வச்சுட்டு கும்பிட வேண்டியது.
இல்ல இது வெளியில பார்க்க எப்படி இருக்குன்னு தெரியாது, ஆனா ஃபுல்லா ரெடி ஆயிடுச்சுன்னா உள்ள அப்படியே பிரீமியமா இருக்கும் பார்க்க.
இல்ல இல்ல பிரீமியமா இருக்கும். ரைட்.
நல்லா இருக்கும் அப்படியே. இதுல அப்படியே ஒரு டிவி செட்டப்பு.
ஆனா ஏசி ஏசி ஏசி
ஏசி தான் இல்ல போற வாரம்
அடிக்கிற இருக்குன்னு
ஏசி இல்லையா ப்ரோ?
ஏசி
ஏசி வச்சுட்டு டிவி வச்சிருக்க ப்ரோ, உள்ள படுத்து தூங்கலாம் ப்ரோ நல்லா.
இதுக்கெல்லாம் படுக்க போறோம். ஆனா அதுக்கான திட்டம் செய்யணும். இங்க பொருள் ஒண்ணும் இல்ல ப்ரோ. இந்தியாவில இருக்கு போர்ட்டபிள் ஏசி எல்லாம் இருக்கு, இங்க இல்ல.
ம் ம். ஆனா இந்தியாவுல இந்த மாதிரியே ரெடி பண்ணியே இருக்குது நிறையா.
இருக்கு இருக்கு இருக்கு.
ம்
ஆனா இங்க நாங்க ஃபர்ஸ்ட் டைம் செய்யறோம். அது எங்கட இதை வச்சு செய்யறோம் ப்ரோ. எப்படி இருக்கு கிச்சன்?
சூப்பரா இருக்கும் உண்மையிலேயே, வேற லெவல்.
நான் வேற இடங்க கணக்கு இடங்களை காய்ச்சி நான்.
ம்
ஆனா இவர் வந்து என்னன்னு பெர்ஃபெக்டான இது.
நல்லா இருக்கு,
நல்லா இருக்கும்.
கயன் எப்படி இருக்கு? சங்கரம் எப்படி இருக்கு?
ரொம்ப நல்லா இருக்கு. நானே யோசிக்கிறேன், நானும் இருக்கேன், வரலாம் இருக்கேன்.
இது கீழே வந்துட்டு ஸ்டோரேஜா ப்ரோ?
கல்யாணம் கட்டினாக்கு அளவு இல்ல.
கல்யாணம் கட்டினாக்களுக்கு இங்க இடம் இல்லை. எல்லாரும் இதுக்குள்ள போற 3 பேரும் சிங்கிள் ஆக்கள், சிங்கிள் ஆக்கள் தான்.
நீங்க கட்டினா அப்புறம் பாப்போம் இருக்கா, அதே மாதிரி இருக்கா. நீங்க கட்டி பாருங்க இருக்கா பாப்போம்.
ப்ரோ கல்யாணம் ஆயிடுச்சா ப்ரோ உங்களுக்கு?
யாருக்கு
ஆயிட்டு ஆயிட்டு ப்ரோ.
ப்ரோ இது பேச்சுலர்ஸ் வட்டி ப்ரோ.
அதான் அதான்.
எப்படி பிரிச்சு பேசக்கூடாது
உங்க பையனை அனுப்புங்க வேண்டாம், அவன் தான் பேச்சுலர்ஸ் இப்போதைக்கு.
பையனா? இதுக்குள்ள இருக்கு.
இல்ல இதுக்குள்ள இது கீழே பங்க்ஸ் மாதிரி வேற.
இதுக்கெல்லாம் கொண்ட உள்ள
இது இந்த இடத்துல க்ளோஸ் ஆயிடுமா ப்ரோ?
இது இல்ல அதுக்கு வந்து ஃபுல்லா க்ளோஸ் பண்ண இல்லாது நான் உள்ள வரேன் பாருங்க.
இந்த இடம் க்ளோஸ் ஆயிடுமா? ம்.
வாங்க உள்ள வாங்க, எங்கட வீட்டுக்குள்ள வாங்க. இல்ல
வீட்டுக்கு வாங்க, இல்ல வாங்க. வீட்டுக்கு எனக்கு முதலாவது welcome
வீட்டுல இடம் நிறைய இருக்கு, எல்லாரும் வரலாம்.
அதான் எங்கடா எங்கட வீட்டுக்குள்ள வாங்க எல்லாரும்.
இடம் நிறைய இருக்கு, எல்லாரும் உட்காந்துருக்கலாம். வாங்க
இதுல வந்துருங்க.
வாங்க வாங்க.
இதுல வந்து கேர்டின் போட போறோம். கேர்டின் போட்டு மறைச்சிருவோம்.
ஆ
கேடிஎம்
மற்றது இது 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 இது
காட்டன்.
வீடு என்ன புக்கு இருக்கு,
ஓ
ஏய் எல்லாம் அப்படி வேற லெவல்.
நல்லா இருக்கு. என்ன
டேய் இந்த போட்டோ டேய்
ப்ரோ அவன் இப்பதான் ப்ரோ மேல ஒட்டி இருக்கிறத பாக்குறான்.
அதைத்தான் பாக்குறேன்.
டேய்
இது மேல வந்துட்டு மைக் அவுட் இல்ல, இது
வெயிட் இல்ல, இங்க ரெண்டு
வெயிட் இல்ல.
பஞ்சு மாரி இருக்கு
விரல் எப்படி தூக்குறான்? வெயிட் இல்ல, வெயிட் இல்ல.
இது ஃபுல்லா இந்த பேண்ட்ரி கபர்ட் சிஸ்டம்.
அதால இந்த
என்ன ப்ரோ இந்த போர்டு ஒரு போர்டு இங்க 18,000 ப்ரோ.
வடிவில போவோம் நாங்க இல்ல
இல்ல
நாங்க போயிடலாம்.
தானே, நாங்க போக மாட்டோம்.
ப்ரோ. இது எத்தனை நாள் ஆகும் ப்ரோ முடியறதுக்கு?
இல்ல இல்ல இவையில் போவாட்டி வேண்ட வீட்டை கட்டாயம் நாங்க வன்னிக்கு போய்
பாத்தீங்களா?
இல்ல இல்ல
அங்கதான் அடிப்போம்.
வண்டியில 2 நாள் ஃபுல்லா
அப்ப எங்க இதுக்குள்ள படப்பேன்.
ப்ரோ வன்னிக்கு போனீங்கன்னா அவங்கள இட்டுக்காதீங்க ப்ரோ. வந்துட்டு ஒரு மணி நேரம் ஒழுங்கா தங்க மாட்டேன், வீட்டு கிளம்புறாங்க, அவங்கள இட்டு போயிடாதீங்க.
இது இது என்ன வந்து ஒரு 60% திட்டம் தான் முடிஞ்சிருக்கு.
கொஞ்சம் ஏசி லைட்டு இப்ப
மிச்சம் லைட்டுகள் இனி
லைட்னிங் எல்லாம் போடணும்.
டிரைவர் சீட் எல்லாம் அங்க காணையில
லைட்
டிரைவர் சீட் அதுலயே தான் இருக்கா. டிரைவர் சீட்டை பட்டதுலயே ஆகிறார்.
இல்ல, பின்ன கவனிச்ச அளவுக்கு முன்னும் கவனிக்கல இந்த.
இல்ல இல்ல, அதுதான் அதுல வித்தியாசம். முன்னுக்கு இருந்து பாக்குறாங்களுக்கு அது வேன் மாதிரி தெரியணும், இதுக்கு இங்கால அது வீடு ஃபீலா இருக்கும்.
ஆ
கேபின்
ஆ
அது அந்த அது ஒரு இது
வெளியில இருந்து பார்த்தா வேணும், உள்ள வந்தா மட்டும்தான் இது கேபின் வீடு.
உள்ள வந்தா மட்டும்தான் இது. மற்றது வந்து இடமும் ஓகே நிக்கலாம் அவங்கள.
நிக்கலாம் நிக்கலாம், இது கரெக்டா இருக்கும். இந்த ஹைட் போதும். இதுக்கு மேல என்ன ப்ரோ நின்னுக்கிட்டு டான்ஸ் ஆட போறோம்? உள்ள உட்காந்துட்டே அடிக்க வேண்டியதா ஜாலியா அப்படியே.
ஒரு 3 பேரை கிட்ட போக போறோம் ப்ரோ. இதுக்கெல்லாம் அந்த மூடி வரும், மூடியெல்லாம் செய்து கொண்டிருக்கிறோம், மூடியெல்லாம் வரும்.
ஸ்டோரேஜ் வச்சுக்கிறதுக்கு ஏதாச்சும் பரவாயில்ல ப்ரோ, அருமையா இருக்கு ப்ரோ.
சூப்பர்.
எதிர்பார்க்கல எந்த அளவுக்கு இருக்குன்னு.
எதிர்பார்க்கலையா ப்ரோ? நீங்க சொல்லுங்க சார்.
ஆமா ப்ரோ.
உண்மையாவே அருமையா இருக்கு ப்ரோ.
அதான்
ஃபினிஷ் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் காமிச்சிக்கலாம். இன்னும் சூப்பரா அருமையா இருக்கு.
முடிச்சதுக்கு அப்புறம் உங்களுக்கு வீடியோ கால் எடுக்கிறோம் ப்ரோ.
திரும்ப நாங்க வருவோம்.
வாங்க கட்டாயமா வாங்க வாங்க கட்டாயம் வாங்க.
அப்ப நாங்க சுத்துவோம், அதுல வாங்க போவோம்,
நாங்க ஒரு ஒரு கனகாலத்துக்கு தெரிய போறோம். இதுல நீங்க வந்தீங்கன்னா உங்களை எல்லா இடமும் டூரிஸ்ட் பிளேஸ் எல்லாம்
அப்படியே ஜாயின் பண்ணிக்கலாம்.
கல்யாணம் நடக்க மட்டும் இல்ல, கட்டின அப்புறம் அதை
ஆஹா, நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கு கீழே இந்த விட்டும்
வேற ஜம்ப் பண்ணி பாருங்க, முடியாது.
ஓ இது ஓ
வேணாம் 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 வேணாம்.
என்னென்னலாம் செய்யறான்.
நல்லா இருக்கு ப்ரோ. இல்ல ஸ்ட்ராங்கா இருக்கு, நல்லா விட்டுலாம், நல்லா விட்டுதான்.
ஓ இந்த இந்த ஐடியா சொன்னவன் இருக்கிறான்ல அவருக்கு இதெல்லாம் குஷன் எல்லாம் அடிக்கணும், எடுத்து அடிக்கணும்.
ம் ம்
அதான் அந்த வேலைகள் நடந்து கொண்டிருக்கு.
நல்லா இருக்கு பொழுத்தின அது
பாப் இல்ல இது வந்து
வாட்டர் ப்ரூஃப்
ஓ ஓட்டோ எல்லாம்
பச்சை பெயிண்ட் இது அப்படி கிடக்கு, போய் வேற எங்க சிவத்த பெயிண்ட் அப்படி கிடக்கு சார்.
பேட்டரியா?
அதுதான் ஒருத்தர் சிவப்பு பெயிண்ட் இல்ல, எங்களுக்கு தான் தெரியும்.
அதாவது இதுக்கு வந்து சங்கர் என்ன செய்ய போறோம்னா மேல சோலார் போட்டி, மேல ப்ரோ சோலார் போட்டி,
ஆ
ஓ மேல சோலாரா ப்ரோ?
சோலார் போட்டி.
ஓ ஃப்ரீ எனர்ஜி கரண்ட் வருதா?
மேல ரெண்டு கதிரையை ஃபிட் பண்ணி போட்டீங்கன்னா மேலே இருந்து அப்படி ஐடியா
பரவாயில்ல ப்ரோ, சோலார் வச்சா உங்களுக்கு எல்லாமே நல்லா இருக்கும்.
அதான் சொன்னது யாரு? சொன்னது வேர், சொன்னது வேர். போல மேல சோலார் போட்டி, அடுத்து தண்ணியும் வந்து உள்ள ஒரு டேங்க் ஒன்று வச்சு மோட்டார் ஒன்று போட்டு டேப் பண்ணி எடுக்க போறோம்
ம் டேங்க்கு அப்படியே சின்னதா ஒரு ஃப்ரிட்ஜ் இருந்ததுன்னா வாங்கி உள்ள வச்சிருங்க ப்ரோ.
இல்லை இல்லை, உள்ளுக்கே கிணறு அடிச்சிடுங்க.
ப்ரோ ஸ்மால் சைஸ் ஃப்ரிட்ஜ் இருந்தா வச்சிருங்க, சோலார் கரண்ட் வச்சு.
ப்ரோ. ஒரு அதான் எல்லாம் பாக்குறோம், இங்க பொருள் இல்லாம இருக்கு.
பொருள் இல்லாம இருக்கு.
எடுக்கணும், எப்படி சொல்லக்கூடாது.
அதுதான் தேடிக்கொண்டுதான் இருக்கிறோம்.
எடுக்கணும். நீங்க இங்கே ட்ரிப் போய் முடிய 2 நாள் விட்டு விடுங்க, எங்க விட்ட உணர்ந்தா நான்.
வெளிக்கிட்டா இப்ப இங்க இருந்து வெளிக்கிட்டா அப்புறம் அங்கால பக்கம் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஆ
அப்ப ஃபுல் வயரிங் எல்லாம் செய்துட்டு வெளிக்கிடுவோம். வெளிக்கிட்டேக்க ஒரு ஒரு பொருள் சேர்ப்போம். என்ன உங்களுக்கு ஐடியா இதில் ஏதாவது மாற்றம் செய்ய வேணும்னு
இல்லை, இது சூப்பராக இருக்கும் உண்மையா. பிளான் நல்ல வேற லெவல்.
ஏதாவது இதுக்குள்ள கொண்டுடலாமா? வேற என்ன
என்ன பிரச்சனைனா என்ன மட்டும் யோசிக்கணும். நிறைய கொண்டு வந்து பூத்தவ மேலாத இடங்கள் இல்லை மட்டும் மட்டும்
அது இடங்கள் மட்டும் மட்டும் வெயிட்டுகளும் கூடிடு. இது ஒரு
மெயினான விஷயங்களை மட்டும் இருந்தாலே போதும். தண்ணி கட்டாயம் வேணும்.
ஒரு அரை தண்ணி
மற்றது கரண்ட் அது நீங்கள் சொல்கிறது ஓரளவு ஓகே, அது பெருசாக இதாக.
சார்ஜ் போடுறது.
அதுக்கு இன்வெர்டர் வச்சுக்கலாம். பேட்டரி போட்டு இன்வெர்டர் வச்சுக்கலாம். இல்லை மினி ஜென்ரேட்டர் கூட வச்சுக்கலாம்.
மற்ற சின்ன கொமௌண்ட் மொண்டு வைக்கிறோம்.
ஆனா உள்ளுக்குள்ள இருக்க மாட்டோம், அது வெளியில எடுத்து வச்சு ஒரு செட்டப் மாதிரி வரும் அது.
அப்படியா
என்னன்னா வந்து இப்ப இதுக்குள்ளே இருக்க போறோம். இது எங்கட வீடு. ஒரு ஒரு வீடு வந்து இப்ப நாங்க வெளியிடத்துக்கு போயிட்டு வரைக்கும் எங்கட வீட்டுக்கு போக போறோம், எங்கட ரூம் உள்ள படுத்தா தான் ஒரு அது ஒரு நித்திர வேற என்னன்னு சொல்ற அந்த உணர்வு சொல்லல, அதான திருப்தி கொண்டு வரும்.
திருப்தி கொண்டு வர
அப்ப அது மாதிரி வந்து எங்கட வீடே வந்து எல்லா இடங்களுக்கும் போயிட்டு வருது, எங்களோட வீடு வருதுன்றைக்கு அது ஒரு ஃபேமிலி என்ற கதைக்கு இப்போதைக்கு இடமில்லை.
ஃபேமிலியா போறீங்களா? யாரோட போறீங்களா? இப்ப ஃபேமிலியா போறீங்களா? யாரோட போறீங்க?
அண்ணா, நாங்கள் நித்திரவில் யாரும் பானத்தை உருட்டி கொண்டு போயிட்டாங்க.
அது ஃபுல்லா சிசிடிவி,
போற வார இடத்தை தான் பம்பிழுத்து வச்சிருக்காங்க, நடக்கும்.
ஃபுல்லா சிசிடிவி போட்ட போறோம் ப்ரோ.
இவர் ஐடியான்னு சொன்னார். அப்போது அந்த சொன்ன சொல்லுங்க, எனக்கு சொன்னது
அது
என்ன
சைட் சைட் இடம் சும்மா இருக்குன்னு சொன்னீங்க.
இல்ல, இதுல பேர்கள் எதுவும் வருது இல்ல, பெரிய இடம் கிடக்கு மேல.
அது
ஆம்புலன்ஸ் எழுதுட்டா
இதுல வந்து இந்த இதுல மட்டும் சோழராக்களுக்கு ஒரு இடம் கொடுக்க போறோம். கொஞ்சம் கொஞ்சம் இதுகள் ஃபுல்லா சைட்ல ஃபுல்லாவே ஸ்டிக்கரிங் ஒர்க் வரும்.
விண்டோவுக்குள்ள டோர் விட்டுருக்கலாம். தள்ளுனா வெளில உள்ள இது வர மாதிரி, வெளிச்சம் வர மாதிரி விட்டுருந்துருக்கலாம்.
ஓ ஓ அதான். ஆனா ரெண்டு முன்னுக்கு தான் போட்டது.
ஃபுல்லாக வச்சு அடிச்சிட்டாங்க. ஆ
இந்த டோரும் அந்த டோரும் தான் தெரியும்.
ம்
ஓ ஆமா, ஒரு இது ஓப்பன் பண்ணி பார்க்குற மாதிரி வச்சு
உங்களோட சஜஷன் ப்ரோ.
அதான் ப்ரோ நல்லா இருக்கு.
எனக்கு நல்லா இருக்கும் ப்ரோ. இதுக்கு மேலே என்ன வேணும் ப்ரோ? எல்லாம் அருமையாக செஞ்சிருக்கீங்க. எல்லாம் யோசிச்சு யோசிச்சு பார்த்து பக்காவாக நீங்களே பண்ணிருக்கீங்க. அப்புறம் நம்ம என்ன அதை குறை சொல்றதுக்கு இருக்குது?
இப்ப அடுத்த முறை வரைக்கும் இந்த வேன்லாம் தெரிய போறோம். இப்ப ஆட்டோல தெரியல.
கண்டிப்பா இல்லை. எங்களுக்கு இப்போ கொஞ்சம் வருத்தமா இருக்கு, கொஞ்சம் பொறுமையா வந்துருந்துருக்கலாமோ அப்படின்னு. வந்திருந்தேன்னு வச்சுக்கலாம், அழகா வேன்லயே நல்லா ஜாலியாக போயிருக்கலாம், சுத்திட்டு வந்திருக்கலாம்.
இதுல உள்ள நீங்க படத்தை கிடந்து வந்துருக்கலாம்.
ஆவா, இவங்க மட்டும் ஓட்ட போறாங்க, நம்ம மட்டும் பாட்டு போட்டு ஹாயா படுத்துக்க வேண்டியதான் ப்ரோ. ரெண்டு சைடு ஹோம் தியேட்டர் வச்சிருக்க ப்ரோ.
படுத்திருந்து போவீங்க, படுத்திருந்து தான் வருவீங்க.
அட பின்னாடி ரெண்டு ஹோம் தியேட்டர், பின்னாடி பின்னாடி ஒண்ணு. அட கும்மு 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 பாட்டு போட்டா அந்த மாதிரி செட் பண்ணிடுங்க, ஜாலியா இருக்கும். உள்ள டிஸ்கோ லைட் வச்சிருக்க.
குக்கிங் செட்டப்பும் இதெல்லாம் வரும் ப்ரோ. இதுல லாட்ஜி மாதிரி வரும்.
ம்.
இதை எடுத்தா இது ஒரு டேபிள் ஒன்று வரும். இதுல அடுப்புகள் வைக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஆ.
மற்ற இதுல இருந்து இப்படியே விரிகிற மாதிரி வரும். மற்றது இதை வந்து ஜிப் லைன் போட்டு இதை க்ளோஸ் பண்ற மாதிரியும் வரும். இப்போ நாங்கள் வெளியில பாத்ரூம் வைக்கிற
ம்.
ஓ ஆ இந்த டென்ட் செட்டப் மாதிரி போட்டு லாக் பண்ணி மழை பெஞ்சா கூட அப்படியே சைடில் வர.
போர்ட்டபிள் டாய்லெட்ஸ் இருக்கு, அது யூஸ் பண்றோம்னா இது டென்ட் செட்டப் மாதிரி வரும்.
சாதாரண வேலை எவ்வளவு செய்றீங்களே,
அது அந்த வந்து இந்த வேன் எவ்வளோ போக நினைக்கிறீங்க?
எங்க ஊர் மதிப்புப்படி இந்த வேனுக்கு இப்ப இந்த ஊர் எங்க ஊர்ல இந்த வேனே கிடையாது, இந்த சைஸ் வேனு.
யாரு ஏரியா சொல்ல கிடையாது, இப்படி ஒரு மார்க்கெட்டே இல்ல.
ஆமா.
இது வந்து சரியான ஒரு சீப்பா எடுத்துக்கிறோம் நாங்க. இந்த ஆட்டோ எடுக்கிற காசுக்கு ஒரு வேன் ஒன்று எடுத்துக்கிறோம், அதுதான் செய்யறோம்.
ம்.
மற்றபடி இதுன்னா புதுசு எடுக்க போறீங்கன்னா கோடிக்கணக்கில் வரும்.
புதுசு எடுக்கணும்னா கோடி கணக்குல வரும்.
இது நாங்க ஒரு ஆட்டோ எடுக்கிற காசுல சீப்பா தான் எடுத்தோம். ஆனா இன்ஜினே இன்னும் வேலை ஒன்றும் செய்யல.
ஓ
ஓ எடுத்தான் இதை முடிச்சிட்டு தான் செய்ய போறோம் எப்படியோ.
ஓ, இன்ஜின் இன்னும் வேலை இருக்குதுக்கு.
இன்ஜின்
இன்ஜினே இருத்த பூட்டணும் அதுக்கு.
இல்ல இல்ல ப்ரோ, இவன் இப்படி சொன்ன முடியாது.
இன்ஜினியருக்கு அப்புறம் வைக்கணுமா?
திறப்படு திறப்படு, ஸ்டார்ட் பண்ணி காட்டுவோம். ஸ்டார்ட் அடிக்கும் ப்ரோ.
ஏன் தனியே போக மாட்டார், 3 பேர் கூட போயினா ஏன் தெரியுமா?
ஸ்டார்ட் அடிக்கும்
டேய் எங்கட பேக்ல, டேய் பேக் என்ன சிப்ல
தள்ளுறதுக்கு. இல்ல ப்ரோ, அந்த மாதிரி வண்டி எங்க அண்ணா நல்லா ரெடி பண்ணிட்டாங்க, நம்பிக்கை இருக்கு.
என்ன என்ன ப்ரோ, இவங்கட தள்ளவும் தேவையில்ல ப்ரோ.
வண்டி தள்ளிட்டு போற மாதிரி இருக்கு வண்டி. சொப்பன சுந்தரி வண்டி.
நாங்க அப்படியே
அப்படி அப்படி இதை விட காருக்குள்ளே பெடல் வச்சிருப்பாங்க உள்ள சைக்கிளிங் பண்ணா போதும், அப்படியே போயிட்டே இருக்கும்.
ப்ரோ எங்க நிக்குதோ அந்த இடத்துல நிப்பாட்டிட்டு நிப்போம்.
சூப்பர்.
என்ன ப்ரோ?
முதலாவதே இந்த ஆணையரை வச்சிருந்தியா?
இல்லை அண்ணா, வண்டி சூப்பராக இருக்கு ப்ரோ, ஃபுல்லாக ரெடி பண்ணுவோம்.
வன்னி பிளாக் ப்ரோ வந்து கடுமையா யோசிக்கிறார்.
பகடிக்கு தான் ஒரு இதை எடுத்து சமைப்போம், அதுக்குள்ள கொண்டு ஓட ஓட சமைப்போம்.
ரைட்,
நான் அப்படியெல்லாம் செய்யறதில்லை.
அப்படிதான்
தள்ளு வண்டியில கொண்டு எடுத்து மாடு பூட்டி தான் அதுல கொண்டு வரும்.
இங்க பாத்தீங்கன்னா இத செய்யற திறமையான ஒரு நபர்
மாட்டு வண்டியில ஓட
வாங்க வாங்க அண்ணா.
அண்ணா வாங்க, அண்ணா வாங்க.
அண்ணன் கொஞ்சம் கூச்ச சுபாவம்.
அதான் சுபாவம். அவர் முடிச்ச அப்புறம் தான் வருவன், இடையில காட்டக்கூடாது இருக்கிறார்.
சர்ப்ரைஸ். ஸ்டார்ட் வருதா?
சிக்னல் வருது.
சவுண்ட்லாம் வருது. புகை அடிச்சிட போகுது வெள்ளை பெட்டில்
கொஞ்சம் புகை அடிக்கும். ஸ்டார்ட் பண்ணிக்க மாட்டோம். ரெண்டு பேரும் ஹீட் பண்ணிட்டு போடும்.
ப்ரோ, மூஞ்சில அடிச்சிட போகுது ப்ரோ.
ஸ்டார்ட் பண்ணுங்க.
உனா நக்கலா இருக்கு என்ன? ஹீட் பண்ண, ஹீட் பண்ண.
இங்கே சைலஞ்சரை கிட்ட கொண்டு வருங்க.
இந்த
ஓ
எனி வேற அவ்வளவுதான். ஸ்டார்ட் பண்ண.
கொசு வந்தா ஸ்டார்ட் பண்ணி விட்டுக்கிறது.
ஓ ஒருக்கா ஸ்டார்ட்.
அவ்வளவுதான். ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங் மட்டும் தான் வருது, அதுக்கப்புறம் நல்லா ஆயிடுச்சு. நல்லா இன்ஜின் ப்ரோ, நல்லா தான் இருக்கு.
இது வந்து டீசல் தான்.
டீசலு டீசல் உங்களுக்கு கம்மியா அதிகமாக ரேட்டு?
டீசல் இன்ஜின் கொஞ்சம் கம்மி. ஆனா கொஞ்சம் கம்மி.
பெட்ரோலை விட டீசல் கம்மி. எங்கள் ஊர்லேயும் அப்படிதான் ப்ரோ.
இவ்வளோ தானே. ஒருக்கா ஸ்டார்ட் பண்ணிக்க மட்டும் தான் போக வரும்.
ம் ம்
இன்ஜின் ஓகே. இன்ஜின் இப்போ நாங்கள் பெருசாக ஒரு 50 கிலோமீட்டர் ஒரு நாளைக்கு 50லேருந்து 100 கிலோமீட்டர் தான் ஓடுவோம். அப்போ அந்த கணக்குக்கு விட்டு விட்டு ஓடைக்கு ஓகே.
ம் ஓகே. எவ்வளோ வேகம் போகும் ப்ரோ வண்டி?
வண்டி பிக்கும் ப்ரோ 100 120 போவோம். நாங்கள் போன வருஷம் இப்போ வந்து 2024 24 தொடக்கத்தில் ஆட்டோல அங்கே ஃபுல்லாக போயிட்டு வந்தாங்க.
ஆ ம் ஆட்டோலே போயிட்டோம். ஆட்டோலே போனீங்களா ப்ரோ?
40 நாள் போயிட்டு வந்தாங்க.
அப்பா,
அப்போ இது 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 சரி.
ஆட்டோவில் உங்களுக்கு அதுவே கம்ஃபர்டபுளாக இருக்கும். இது இன்னும் உங்களுக்கு ரொம்ப இதாக இருக்குமே.
அதெல்லாம் ரூம் எடுத்து தங்கினாங்க, இதெல்லாம் ரூம் எடுத்து தங்க மாட்டோம்.
ஆ ஆ இதில் தங்கிறது.
அதுதான் இது ட்விஸ்ட் ப்ரோ. என்ன போமா எத்தனை நாளைக்கு?
சூப்பரா இருக்கு. நீங்க வழி கிடக்க நானும் பாரு.
என்ன கூப்பிடலையா?
அதான் சொன்னா கல்யாணம் கட்டினார்கள் இல்ல, கல்யாணம் கட்டினார்கள் மனுஷிட்ட லெட்டர் எழுதிட்டு இவரை நான் ஹேண்ட் ஓவர் பண்றோம், இவரை நீங்க வச்சுக்கொள்ளலாம்.
கல்யாணம் கண்ணா கூட ஆடப்பட கூப்பிடுறீங்க.
அதுக்கு
10 ரூபா, ஆனா 10 ரூபா கூட்டு வந்து விட
அது சிக்கல். அதான் அக்ரிமெண்ட்ல போடுவோம். இப்ப நான்
இல்ல கல்யாணம் கட்டினாக்கள் உள்ளுக்கு இருந்து போவோம், கட்டாதாக்கள் பின்னால மோட்டர் சைக்கிள் வரும்.
இந்த நிலை ஓகே இருக்கு எனக்கு.
ஓகே தானே, நல்லா இருக்கு தானே?
சூப்பரா இருக்கு. இப்ப என்ன சொல்லுங்க ஆகும்.
திட்டம் வந்து தறிக்க வர்றோம்.
இப்ப எனக்கும் அந்த போகணும்ன்ற ஒரு ஆசை வந்துட்டு.
அதான் புள்ள இந்த ஆசை அப்படியே இருக்காங்க. மண்ணை தட்டு போறது
இவையிலெல்லாம் எங்க வருவேன்னு சொல்லுவான். நுவரேலியா இல்ல குளிரான
இல்ல, அங்க வர மாட்டோம். இல்ல, அங்க வர மாட்டோம் நாங்க. என்ன எங்க நேர் ரோட்டோ அந்த ரோட்ல வரும்.
அவன் உயிருக்கு பயப்படுறான் ப்ரோ, உயிருக்கு பயப்படுறான் ப்ரோ. ஏண்டா அதெல்லாம் ஹில்
கிளிநொச்சி, முல்லைத்தீவு, வவுனியா, மன்னார்.
ஹில்ஸா ப்ரோ?
ஸ்டேஷன். அப்ப எங்கட வானம் டுசாகிரி மட்டும் பயப்படுறான்.
ஆ
ஏ கிளிநொச்சி, முல்லைத்தீவு, மன்னார், வவுனியா இந்த இடம்.
ஆ
அங்கால பக்கம் கீழே கொஞ்சம் கொழும்பு சைடு கொஞ்சம் போகலாம், பரவாயில்ல. என்ன ரஃபிக் தானே ஓட மாட்டோம். அப்படி
இல்ல இது ஹில் ஸ்டேஷன், ஹில்ஸ்.
ஹில்ஸ்ல போனா ரிவர்ஸ்ல ஓடிந்துருவோன்னு ஒரு பயம்.
ஓ
வானம் முன்னு கூட பின் ரிவர்ஸ் ஓடும்.
மற்றது என்னன்னா வந்து இதுக்கு அந்த இது பவர் ஸ்டேரிங் இல்ல, மேனுவல்
பவர் ஸ்டேரிங்ல? ஓ,
ஒரு ஓகே
ஸ்டேரிங்,
பழைய மாடலு
இப்படி சுத்தணும்.
பழைய மாடல்.
கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும் ஓட்டுறதுக்கு. ஆனா ஓட்டி பழகிடுச்சுன்னா உங்களுக்கு ஈஸியா இருக்கும்.
சரி, நண்பர்களுக்கு காட்டிட்டோம். எனக்கு வந்து ஏதாவது செய்யணும், ஏதாவது செய்யணும், இது
ஃபுல்லா ரெடி ஆயிடுச்சுன்னா ஹாப்பியா இருக்கும்.
திருத்தாங்களா?
இது ஆட் பண்ணலாம்டா.
இப்ப சில கல்யாணம் கட்டினாங்களே கூட்டி கொண்டு போலாம் முதல்ல. என்ன அதான் வேற என்ன வேற?
அதெல்லாம் கூட்டிக்கிட்டு போ போ. நீங்க கல்யாணம் கட்டினாங்க வந்தா 2-3 நாள் நிக்க போறாங்க கரைச்சல் இல்ல.
ஓகே எல்லாம் அதான் ரெண்டு மூணு
ஆனா நீங்க சாப்பாடு சாமான் அதெல்லாம் வேண்டிக் கொண்டே வாங்க.
இல்ல அப்படி வர மாட்டோம் நாங்க.
சரி,
உங்கள்ட்ட சாப்பாடு தான் சாப்பிடணும் நாங்க. எல்லாம் ஓகே.
நீங்க வந்து எங்களுக்கு சமைச்சு தாங்க, நாங்க எல்லாம் வச்சிருப்போம் அடுப்புகள் எல்லாம்.
அது அந்த டீல் ஓகே.
ப்ரோ ஏதாவது ஆட் பண்ணணும் செய்யணும் எல்லாமே
எல்லாம் ஓகே. ஏசி ஆட் பண்ண நீங்க கட்டாயம்.
இல்ல நல்லா நல்லா இருக்கு ப்ரோ, எல்லாமே நல்லா இருக்கு.
எல்லாம்
ப்ரோ. உங்களோட சூப்பர்.
சூப்பர் ப்ரோ. எதுவுமே ஆட் பண்ண ஒரே ஒரு மினி பார் ஆட் பண்ணா நல்லா இருக்கும்.
ஆ ப்ரோ நல்லா இருக்கு ப்ரோ, போடுங்க பாருங்க.
இது போட்டுருவோம் ப்ரோ.
சின்னதா ஒரு கூலர்ஸ், இந்த கூலிங் ஆகுற மாதிரி ஐஸ் பெட்டி.
அது வர்ற கெஸ்டுக்காண்டி வைக்கலாம்
அதுல வந்து ஜூஸு, எங்களுக்கு ஜூஸு, உங்களுக்கு வந்துட்டு வேற ஏதாச்சும் வேணும்னா வச்சுக்கலாம் உள்ள.
சின்ன சின்ன ஃப்ரிட்ஜ் ஒன்று வைப்போம் கரெக்டா ப்ரோ உங்களுக்கு.
ஏசி கட்டா நீங்க வைக்கணும். எங்களுக்கு பாப்போம்
சரியா ப்ரோ? இதான் ஆட் பண்ணணுமா?
இல்லை இவ்வளோ ஓகே. இதை விட கூட ஆட் பண்ணே இல்லை ப்ரோ. ஏன்னாண்டா இதாயிரும்.
விட்டாங்க.
செய்யறோம், செய்துட்டு ஃபுல்லா முடிய விட்டு எல்லாரும்
ஆனா ஏசி ஓடிக்கலாம் வேந்திருக்கு எப்படியும் போறதுக்கு அவிஞ்சிருக்கும். சும்மா நார்மல்
ஏசி கூட்ட ட்ரை பண்றோம் பாப்போம். தெரியல எங்களுக்கே தெரியல.
இல்லாட்டி அந்த கூலர் ஒரு கூலர் ஒன்று பண்ணி போட்டு விடுவோம்.
என்ன
இல்ல வண்டியிலேயே ஏசி
இல்லாட்டி
கூலர் தான்
வராதுங்களா?
பின் இதை திறந்துட்டு போங்க.
இல்ல, போட்டோ கூலர் போட தான் மேடம். போட்டோ கூலர் போடலாம், அது தண்ணி ஊற்றி கொண்டு இருக்கணும். ஏசி என்ன தண்ணி ஊற்ற தேவையில்லை. ஏசி யூனிட் வைக்க வந்து அதுக்கு அவுட் வைக்க வேண்டியிருக்கு. அவுட் வந்து இதுல வைக்கிறேன்னா அப்படி பூட்டே இல்லாத கீழே அவுட் அப்படி.
கீழே கீழே விட்டு விடுங்க.
அப்புறம் கிடாக்க விட இடத்துல முடியும்.
மற்ற போர்ட்டபிள் ஏசி பார்த்து நாங்கள் அந்த ஏசி வந்து அவுட் வருமா, அது பின்னாலே விடுமா. அப்போ இதுக்குள்ள அந்த போர்ட்டபிள் ஏசியை வைக்க ஹீட்டும் அதுக்குள்ள வரும், கூலும் அதுக்குள்ள வரும்.
வைக்கிற இடம் காணாது.
அப்போ ரெண்டும் பேலன்ஸ் பண்ணுமா. அப்போ ஒன்றுமே செய்யலாம்.
என்ன இவ்வளவு சாமான் வைக்க கட்டாயம் உங்களுக்கு இருக்கல, அது கஷ்டம்.
சரி பாப்போம், பார்த்து செய்வோம்.
அது ஒன்றுதான்.
இப்போ நண்பர்களுக்கு காட்டினாங்கள் முடிக்கிறோம். நீங்க அடுத்த முறை வாரீங்க ப்ரோ, சரியா?
கண்டிப்பா ப்ரோ. இதை முடிச்சிட்டு நீங்க வாங்க, இந்தியாவுக்கு
இந்த வருஷத்துல
நீங்க போன நீங்க
வாங்க. ரிட்டர்ன் வந்து நாங்க இங்க உங்க கூட வரோம்.
ரைட், எங்களோட வாங்க
ஆ
போய்க்கிற நியூஸ் வந்து பாப்பீங்களா?
ப்ரோ. எதுக்கு நாங்க அஞ்ச மாட்டோம், அடி வடிய மாட்டோம்.
நியூஸ் பாப்பீங்கன்னா நல்ல மாதிரி சொன்னாங்க.
நீ என்ன சொன்னாலும் நாங்க போறது போறதா ஏண்டா? சரியா?
ம்
ஓகே,
சரி வெளிக்கிடுவோம். அடுத்த வீடியோ அப்படியே வெளிக்கிட போறோம். சந்தோஷம், நண்பர்களுக்கு காட்டினா எனக்குமே வந்து சந்தோஷம். என்ன ப்ரோ?
உண்மையிலேயே தான் சூப்பராக இருக்கும்.
காட்டக்கூடாது, கூட்டிட்டு போகணும் உங்களை.
கூட்டிட்டு போறோம், கூட்டிட்டு போறோம்.
அதான்
அதான் சைன் வச்சுட்டு வாங்க, உங்களோட உயிருக்கு ஆபத்துண்டா நாங்க பொறுப்பு இல்லைன்னு.
நீங்களும் வச்சு போட்டு தானே போறீங்க?
அதான் நாங்க வச்சுட்டு தான் போறோம்.
அங்க அங்க
சரி முடியுங்க, பாய், போயிட்டு வரோம்.
பாய் பாய்.
விட முடிஞ்ச வீடியோ பாத்தீங்களா? பாய்.